Cine kicks பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். thangalan படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே நேற்றுக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. நான் அந்த செகண்ட் ஷோ போய் பார்த்துட்டு வந்தேன். படம் வந்து நான் என்னென்னவோ கற்பனை பண்ணிட்டு போயிருந்தேன். ஆனால் எந்த ஒரு கற்பனைக்கும் இடம் கொடுக்காம படம் வேறு மாதிரி இருந்தது. படத்தோட கதை, நேரேஷன், அதனோட ஃபில்ம் மேக்கிங் எல்லாமே வேறு மாதிரி இருந்தது. படம் முழுக்க chiyan vikram தான் ஆக்கிரமிச்சிருந்தார். அவருக்காகவே அந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. அவரை தவிர அந்த ரோலில் வேறு யாரையும் யோசித்து கூட பார்க்க முடியாது, கமல்ஹாசன் அவர்களை தவிர. மிக மிக அதாவது எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷனாக ஒரு ஆக்டிங் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் இந்த படத்தில் chiyan vikram அவர்கள் கொடுத்துருக்கிறார். கொஞ்சம் கூட ஓவர் ஆக்டிங் இல்லை. நம்மளுடைய பல வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாட்டன் பூட்டன் காலத்தினுடைய அந்த ஆக்டிங் அவர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. உண்மையிலேயே அந்த ஆக்டிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப பாராட்டும். இப்படி ஒரு நம்மளை அப்படியே அதில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த செஞ்சுரிக்குள்ளே நம்மளை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த காலகட்டத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. கதை பார்த்திங்கன்னா இரண்டு விதமான கதை இருக்குது. ஒன்று கிராமத்தோட கதை, இன்னொன்று தங்கம் தேடி போகிற கதை. ஆக கிராமத்தில் காட்டக்கூடிய கதைகள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே சமயத்தில் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் அந்த தங்கம் தேடி போகிற டைமில் நல்லா அது என்கேஜாக நம்மளை வச்சுட்ருக்கோம். ஆனால் கிராமத்தோட கதைகளை காட்டும் போது நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கும். ஆனால் அது தேவை தான், அது தேவை தான். ஏன்னா கிராமத்தை காமிச்சு முடித்தா தான் உங்களுக்கு அதனுடைய ஹிஸ்ட்ரி வந்து தெரியும். எப்படி பிரிட்டிஷ்காரங்க நம்மளை அந்த ஆதிக்கத்துக்கு உட்படுத்தி வச்சுருந்தாங்க, நம்மளோட உழைப்பை அவர்கள் எப்படியெல்லாம் சுரண்டி இருக்கிறாங்க என்பதை வந்து மிக வெட்ட வெளிச்சமாக அவர்கள் காட்டிருக்காங்க. உண்மையிலேயே pa ranjith அவர்கள் ஃபில்ம் மேக்கிங் வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதே சமயத்தில் ஜிவி பிரகாஷ்குமாரோட மியூசிக் அப்படி படத்தோட அந்த மியூசிக்கை நம்ம பிரிச்சே பார்க்க முடியாது. எப்படி chiyan vikram அந்த கேரக்டரை அந்த அளவுக்கு ஒரு ஃபிட்டின் ஆகி பர்ஃபெக்ஷன் இருக்கோ, அதே போல் இந்த மியூசிக்கும் ஒவ்வொரு காட்சிக்கும் சின்ன சின்ன காட்சியாக இருந்தாலும் கூட அந்த மியூசிக்கில் சேஞ்சஸ் கொடுத்து அப்படியே ஃபிட்டின் ஆகிருக்கு. அப்படி பிரிச்சே பார்க்க முடியாது. மிக மிக அற்புதமான ஒரு மியூசிக் வந்து கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக ஆஸ்கருக்கு மியூசிக்காக இந்த அவார்டு வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். கண்டிப்பாக ஆஸ்கர் அவார்டு இல்லைனாலும் வேறு ஏதோ சம் அவார்ட்ஸ் வந்து இந்த மியூசிக்காக கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் chiyan vikram அவர்களின் நடிப்புக்காகவும் ஒரு அவார்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். படம் வந்து வழக்கம் போல் ப ரஞ்சித்தோட ஃபில்ம் அப்படின்ற மாதிரி நம்ம போனால் அது இருக்காது. இது வேறு மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியை தான் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. உண்மை சம்பவம் அப்படி தான் நடந்திருக்கு. என்ன உண்மை சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலார் கோல்டு ஃபீல்டு எல்லாருக்கும் தெரியும், தங்கவயல் கிராம். அதில் முதல் முதல்ல ஒரு தங்கம் வந்து எப்படி அவர்களுக்கு தென்பட்டிருக்கும், எப்படி அதனுடைய துவக்க காலம் எப்படி இருந்திருக்கும் என்பது தான் இந்த படத்தோட கதை. அந்த டைமில் வந்து பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் தான் இந்தியா வந்து இருந்திருக்கு. ஆக பிரிட்டிஷ் பீப்புள் இந்தியாவிலேருந்து எப்படியெல்லாம் சுரண்டல் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறதையும் படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க.
அதே சமயத்தில் சில விஷயங்கள் ஏன் அங்கே புத்தரோட சிலை வந்தது, அந்த மாளவிகா மோகனோட கேரக்டர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தரோட சிலை ஏன் வந்தது, சம்மந்தமே இல்லாமல் திரு pa ranjith அவர்கள் நுழைச்சிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு டைலாக், ஒரு கட்டத்தில் ஒரு டைலாக் வரும். என்ன டைலாக்னா, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம் அப்படின்ற ஒரு டைலாக் வரும். இந்த கோட் வந்து புத்தா சொன்ன கோட்டு. அதனால் புத்தாவை கரெக்டாக அங்கே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய கழுத்து வெட்டப்பட்டது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா புத்தர் வந்து ஆசை கூடாது என்பதற்கான அடையாளமாக அங்கே நிறுத்தப்பட்டிருக்காரு. நீ எப்போ தங்கத்தை எடுக்கணும், தங்கம் மீதான ஆசை என்பது ஒரு பேரழிவுக்கான ஒரு விஷயம் தானே. அதனால தான் அங்கே புத்தரோட சிலை அந்த கழுத்து பகுதி வெட்டப்பட்டால் அந்த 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 கோட், அவர் சொன்ன அந்த கோட்டையே நம்ம உடைச்சிட்ட மாதிரி அப்படின்றது தான் அந்த ஷார்ட். ஆக புத்தரோட சிலை அங்கே இருக்கிறதுக்கான காரண காரியங்கள் வந்து படத்தில் ரொம்ப தெளிவாக வச்சிருக்கிறார் pa ranjith அவர்கள். வாண்டடாக அதில் எடுத்துன்னு போயிட்டு நுழைச்ச மாதிரி இருந்தது. அப்படி இல்லை, புத்தரோட சிலை அங்கே தேவைதான். ஏன்னா அவர் தான் அந்த கோட் சொன்னவர், ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் அப்படின்றது. ஸோ அதுக்கேற்றது போல தான் அந்த படமும் மூவ் ஆகுது. தங்கத்தை தேடி போய் நிறைய இன்னல்களும் பிரச்சனைகளும் அவர்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. கடைசியாக thangalan வந்து தங்கத்தையும் எடுக்கிறாரு. ஆனால் தங்கத்தை எடுத்தால் கூட அதை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தாமல் அந்த தங்க சுரங்கத்தை காக்கக்கூடிய காவல் தெய்வங்களாக அவங்க வந்து மாறி போகிறாங்க. ஏன்னா அவங்களோட முன்னோர்கள் எல்லாருமே அங்கே வந்து காவல் தெய்வங்கள். நம்மளோட முன்னோர்களை நம்ம எப்படி வழிபட்டுட்டு இருந்தோம், கல் வச்சு வழிபட்டு இருந்தோம், அதை போன்ற ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதே போல் அந்த முன்னோர் தெய்வங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய மக்களை காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு கதை அம்சமும் அது உள்ளே இருக்குது. படம் மிக நல்லா இருக்குது. ஒன் டைம் பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை நாம் வந்து பார்த்ததே கிடையாது. இது வந்து இந்திய சினிமாவுக்கு புது ஸ்டோரி. ஏன்னா அட்வென்ச்சர் ஃபிலிம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படங்களில் தான் இருக்கும். மெக்கனாஸ் கோல்டு அந்த மாதிரியான இங்கிலீஷ் படங்கள் தான். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வைர வேட்டை அந்த மாதிரியான தமிழ் டப்டு ஃபிலிம்லாம் வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் இதெல்லாம் கலந்து இருக்கக்கூடிய ஒரு படம் தான். அதே சமயத்தில் உண்மை சம்பவங்களும் அதில் இருக்குது. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆக ஒன் டைம் பார்ப்பதற்கு இந்த படம் அருமையான படம். chiyan vikram உண்மையிலே உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு. அவரை தவிர வேறு யாரையும் அந்த இடத்துல யோசிக்க முடியல. மிக அற்புதமாக இந்த படத்தில் உழைச்சிருக்கிறாங்க. மிக அருமையான லொக்கேஷன், ஃபில்ம் மேக்கிங், அந்த கிராஃப்டெல்லாம் ரஞ்சித் அவர்கள் அருமையாக செஞ்சிருக்கிறார். ஆனால் வழக்கம் போல் அந்த சார்பட்டா பரம்பரை வந்து ஃபுல் என்கேஜாக இருக்கும். படம் ஓப்பனிங்லேருந்து எண்டு வரைக்குமே ஃபுல்லி என்கேஜாக இருக்கும். ஆனால் இந்த படம் அந்த மாதிரி இருக்காது. ஃபுல் என்கேஜாக ஒரு டாக்குமெண்ட்ரியாக இல்லாமல் அதை வந்து ஒரு சினிமாத்தனமாக மாற்றி pa ranjith அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. ஆக இந்த படம் வந்து நல்லா இருக்கு. மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் அவர்களுடைய மியூசிக் வந்து உண்மையிலே அனுபவித்து அந்த மனுஷன் பண்ணியிருக்கிறார். Backbone of the film அப்படின்னு சொல்லலாம் இந்த மியூசிக்கை. ஆக படம் நல்லா இருக்கு, பாருங்கள் ஒரு தடவை. Thank you.